தென்சீன கடலில் சீனாவை எதிர்கொள்ள பிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கியிருக்கிறது. இது குறித்த ஒரு தொகுப்பை பார்ப்போம்.
இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கி வரும் ஒலியை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு வேகத்தில் செல்லும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் உலகின் அதிவேக சூப்பர்சானிக் ஏவுகணையாகும். இந்தியாவின் பிரம்மபுத்திரா நதி, ரஷ்யாவின் மோஸ்க்வா நதி ஆகியவற்றின் பெயர்களை சேர்த்து பிரம்மோஸ் என பெயரிடப்பட்டது. இருநூற்றி தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவுக்கும் அப்பால் உள்ள எதிரியின் இலக்கை அழிக்கவல்ல இந்த ஏவுகணைகளை நீர்மூழ்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் மற்றும் நிலத்தில் இருந்து ஏவ முடியும். இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படை என முப்படையிலும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் செயல்பாட்டில் உள்ளன. தென் சீன கடலில் சீனாவின் ஆதிக்கத்தை சமாளிக்கும் வகையில் அப்பிராந்தியத்தைச் சேர்ந்த பிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் சூப்பர்சானிக் ஏவுகணைகளை வாங்க திட்டமிட்டது. ஏற்கனவே பாதுகாப்பு தளவாடங்களை பிலிப்பைன்ஸுக்கு ஏற்றுமதி செய்வது தொடர்பாக இருதரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. மூன்று யூனிட் பிரம்மோஸ் ஏவுகணை கருவிகள் மற்றும் ஏவுகணைகளை முன்னூற்று எழுபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில், அதாவது மூன்றாயிரத்து நூற்று இருபத்து ஆறு கோடி ரூபாய்க்கு இந்தியாவிடமிருந்து வாங்குவதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜனவரியில் ஒப்பந்தம் செய்தது பிலிப்பைன்ஸ். இதனையடுத்து ஏவுகணை தயாரிப்பு மற்றும் பிலிப்பைன்ஸ் வீரர்களுக்கு உபகரணங்கள் பயிற்சி பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரியில் பிலிப்பைன்ஸ் கடற்படை ஏவுகணை பயிற்சியை வெற்றிகரமாக நிகழ்த்தியதாக தகவல் வெளியாகியது. இதன் தொடர்ச்சியாக முதல்கட்ட பிரம்மோஸ் யூனிட் இந்திய விமானப்படையின் ஜம்போ விமானம் சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானத்தில் பிலிப்பைன்ஸுக்கு அனுப்பப்பட்டது. இது பிரம்மோஸ் ஏவுகணையின் முதல் ஏற்றுமதி என்பது குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸ் போக அர்ஜென்டினா போன்ற பிற நாடுகளும் இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க ஆர்வம் காட்டுகின்றன. இந்தியாவிடமிருந்து பிலிப்பைன்ஸ் பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொள்முதல் செய்வது இந்திய ராணுவ தளவாட ஏற்றுமதியில் முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.